வணக்கம் மொட்டைப்பட்டை நேயர்களே. ஒரு வீடியோ நம்ம தமிழகத்துக்கும் சென்னைக்கும் தேவையான ஒரு வீடியோ தான். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களை பார்க்கும்போதே லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகே ஓகே வடகிழக்கு பருவமழை நம்ம தமிழ்நாட்டுக்கு அதிக மழை தரக்கூடிய சீசன் வந்து இதுதான். சாரி, இந்த மழையோட அந்த என்ன சொல்கிற வீரியம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபோர்ஸ், அது வந்து அவ்வளோதான், முடிஞ்சது. சரிங்களா? இன்றைக்கி டேட் வந்து 23/12/2024. ஸோ இதோட முடிஞ்சது. இல்லைங்க நியூஸ்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு தாழ்வு மண்டலம் வரப்போகுதுன்றாங்க, கடல் இருக்குன்றாங்க அப்படி இப்படின்னு. அந்த கடலில் தான் இருக்கும், அப்படியே இருந்து அது வீக் ஆகிடும். ஸோ புயலோ எதுவுமே வரத்துக்கு 99% இதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லை. 99% லைக்லி ஐஎம்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறதோட என்ன சொல்கிறது பர்சன்டேஜ், அதாவது இது நடக்கும் அப்படின்றது வந்து 99% தான் சொல்ல முடியும். 7% வந்து கடவுளால் மட்டும் தான் சொல்ல முடியும். சரிங்களா? அதை விடுங்க. ஸோ 99% வந்து இதுக்கப்புறம் அந்த புயல் மழை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அது மாதிரி பலத்த மழை அப்படின்றது கூட இதுக்கப்புறம் கிடையாது. சொல்லப்போனால் அப்படி ஏதாவது க்ளவுட்ஸ் வரலாம். ஏன்னா க்ளவுட் கொஞ்சம் இருக்குது, அது வந்து நிற்கும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு 3 டேஸ் 4 டேஸ் முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, லாஸ்ட் வீக்கில் அந்த மாதிரி க்ளவுட்ஸ் ஃபார்ம் ஆகி நிற்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மழை அப்படின்னு வந்தோம்னா சும்மா அந்த ஸ்ப்ரே ஆகிற மாதிரி லைக்லி இந்த சாரல் மழை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வரும். மிஞ்சி மிஞ்சி போனால் 5 சென்டிமீட்டருக்கு மேலே மழை வராது. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இல்லை மேகம் மழை மேகம் தான் இருக்குது, ஏன் வராது, மழையாக பெய்யாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழையாக வந்து கன்வெர்ட் ஆகாது. என்னென்னா வந்து ரொம்ப பனி குளிர் நிலவுறதுனால வந்து மேகம் வந்தாலும் வந்து அது மழையாக கன்வெர்ட் ஆகாது. ஏன்னா போன வாரமே வந்து பலத்த மழை வந்துடும் நமக்கு. ஸோ அதிக குளிர் நிலவுவதால் மழையாக வந்து மேகம் கன்வெர்ட் ஆகாது. ஸோ அதனால் தைரியமாக கிறிஸ்மஸ், நியூ இயர், அதை அடுத்து பொங்கல் எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அப்புறம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விடுதலை பார்ட் 2 படத்துக்கு செகண்ட் ரிவ்யூ பண்ண போகிறேன். செகண்ட் ரிவ்யூ வரப்போகுது. So coming soon. நன்றி, வணக்கம்.